சற்றுமுன் நீதிபதிக்கு ஆப்பு வைக்க நினைத்த திமுகவிற்கு தலைகீழாக நடந்த சம்பவம். ஆட்டம் போட்ட கனவு முடிந்தது. நீதிபதி மீது முத்திரை குத்த நினைத்து அவரது தீர்ப்பிற்கு உள்நோக்கம் கற்பிக்க நினைத்த திமுகவிற்கு இப்போது மொத்தமும் தலைகீழாக மாறியிருக்கிறது. குறிப்பாக நீதிபதிகள் செய்த செயல் திமுகவிற்கு பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது. மதுரையை மையமாக கொண்டு சமீபத்தில் உருவான கார்த்திகை தீபம் விவகாரம் ஒரு மதச்சடங்கு குறித்த சர்ச்சை மட்டுமல்ல, அது நீதித்துறையின் சுதந்திரத்தையும் அரசின் அணுகுமுறையையும் கேள்விக்குள்ளாக்கும் முக்கியமான பிரச்சனையாக மாறியுள்ளது. thirupparankundram மலையில் பாரம்பரியமாக ஏற்றப்படும் கார்த்திகை தீபத்தை ஏற்ற அனுமதிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி GRSwaminathan உத்தரவிட்டார். நூற்றாண்டுகளாக நடைமுறையில் இருக்கும் இந்த வழிபாட்டு மரபு மீட்கப்பட்ட விஷயத்தில் பலரும் மகிழ்ச்சி தெரிவித்தனர். ஆனால் இந்த உத்தரவை மாநில அரசு முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. கார்த்திகை தீப திருநாள் அன்று தீபம் ஏற்ற அனுமதி வழங்கப்படாததால் இதை நீதிமன்ற அவமதிப்பாக கருதி மனு தாக்கல் செய்யப்பட்டது. நீதிமன்றம் தனது உத்தரவை மீண்டும் உறுதிப்படுத்திய பின்னரும் நிர்வாகம் நடைமுறையில் ஒத்துழைக்காமல் தாமதம் செய்தது. இதன் காரணமாக இந்த விவகாரம் உயர்நீதிமன்றம் மட்டுமல்லாமல் உச்ச நீதிமன்றம் வரை சென்றது. ஒரு மத வழிபாட்டு நடைமுறையை செயல்படுத்த நீதிமன்ற உத்தரவும் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் தேவைப்படும் நிலை ஏற்பட்டது என்பதே பலரையும் அதிர்ச்சி அடைய செய்தது. இந்த சூழலில் அந்த நீதிபதியை எதிர்த்து இம்பீச்மெண்ட் நடவடிக்கையை திமுக கூட்டணி கொண்டு வந்தது ஒட்டுமொத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் அதிர்ச்சி அடைய செய்தது. இது ஒரு தனிப்பட்ட தீர்ப்புக்கு எதிரான எதிர்ப்பாக மட்டுமல்ல, நீதித்துறையின் சுதந்திரத்தையும் மிரட்டும் முயற்சியாகவே இது விமர்சிக்கப்பட்டது. கடந்த காலத்திலும் தீர்ப்புகள் அரசுக்கு சாதகமாக இல்லாத போது நீதிபதிகள் மீது அழுத்தம் கொடுக்கும் போக்குகள் இருந்துள்ளன என்ற குற்றச்சாட்டுகள் நினைவூட்டப்பட்டன. நீதிமன்றம் நிர்வாகத்தை கட்டுப்படுத்தும் இடத்தில் அரசியல் தலையீடு அதிகரித்தால் ஜனநாயகத்தின் அடித்தளம் குலையும் என்ற அச்சமும் வெளிப்பட்டது. இந்த கார்த்திகை தீபம் விவகாரம் மத நம்பிக்கைகள், அரசின் அதிகாரம், நீதித்துறையின் சுதந்திரம் ஆகிய மூன்றும் ஒன்றோடொன்று மோதும் ஒரு பிரதான உதாரணமாக மாறியுள்ளது. ஒரு விளக்கை ஏற்றுவது போன்ற ஒரு வழிபாட்டு செயல் கூட நீதிமன்றம் வரை செல்ல வேண்டிய சூழல் உருவானால் அது மாநிலத்தின் நிர்வாக மனப்பாங்கை கேள்விக்குள்ளாக்குகிறது. இதனால் இது ஒரு மதச்சடங்கு தொடர்பான பிரச்சனை மட்டுமல்ல, அரசியல் அதிகாரமும் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படைகளும் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை குறித்த பெரிய விவாதமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த விவகாரம் எதிர்காலத்தில் நீதித்துறையின் சுதந்திரம் எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு சோதனையாகவே பலரால் கருதப்படுகிறது. இந்த சூழலில் நீதிபதிக்கு ஆதரவாக ஒட்டுமொத்த நீதித்துறையும் திரண்டிருப்பதும், குறிப்பாக முன்னாள் நீதிபதிகள் களத்தில் இறங்கி திமுகவின் செயலை கண்டித்திருப்பது பலராலும் இது வருங்காலத்தில் திமுகவிற்கு எதிராக முடியும் என கணக்கிடப்பட்டு வருகிறது.